எங்களுடைய முஸ்லிம் சமூகம் இந்த ஜேவிபியுடன் சேர்ந்து இன்று புதிதாக அருணகுமார் அவர்களை கொண்டு வந்து முஸ்லிம்களுடைய ஒரு பாதுகாவலரை போன்று இன்று அவர்களை காட்டுகின்றார்கள். இந்த அருணகுமார இந்திய விஜயத்தின் பொழுது அவர் சந்தித்தவர்கள் யார் என்பதை நாங்கள் விளங்கி வேண்டும். குஜராத்தினுடைய முதல் அமைச்சரை அவர் சந்தித்தார். குஜராத் முதல் அமைச்சர் என்பவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தை எவ்வாறு வழி நடத்தியவர் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிங்கள தலைவர் முஸ்லிம் சமூகத்திற்கு குரல் கொடுத்தார் என்றால் அது எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. சகோதரர்களே, நாங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் தேர்தல் காலங்களிலே வெறும் இருபது முப்பது நாட்களில் மாத்திரம் எங்களுடைய தலைமைத்துவத்தை நாங்கள் முடிவெடுத்துவிடக் கூடாது. இன்று புதிதாக எங்களுடைய முஸ்லிம் சமூகம் இந்த ஜேவிபியுடன் சேர்ந்து இன்று புதிதாக அருணகுமார் அவர்களை கொண்டு வந்து முஸ்லிம்களுடைய ஒரு பாதுகாவலரை போன்று இன்று அவர்களை காட்டுகின்றார்கள். இந்த அருணகுமார இந்த கட்சியினுடைய தலைவர், ஜனாதிபதி வேட்பாளர், முஸ்லிம்களுடைய ஒரு பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தின் சந்தர்ப்பங்களிலே இவரை காண முடியவில்லை. பார்லமென்றத்திலே முஸ்லிம்களுக்கு எதிரான போராட்டங்களிலே ஏனைய விடயங்களிலே காண முடியவில்லை. ஆனால் இப்பொழுது புதிதாக வந்து ஏதோ முஸ்லிம் மக்களை இவர்கள்தான் பாதுகாக்க போகின்றார்கள் என்ற ஒரு மாயையை கொண்டு வந்திருக்கின்றார்கள். சகோதரர்களே, நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அண்மையிலே அருணகுமார அவர்கள் இந்தியா பயணம் சென்றார்கள். அது யாருடைய அழைப்பின் பேரிலே? இந்தியாவினுடைய அரசாங்கம் அரசாங்கத்தினுடைய அழைப்பிலே அவர் இந்தியா விஜயம் சென்றார். இந்திய விஜயத்தின் பொழுது அவர் சந்தித்தவர்கள் யார் என்பதை நாங்கள் விளங்கி வேண்டும். குஜராத்தினுடைய முதல் அமைச்சரை அவர் சந்தித்தார். குஜராத் முதல் அமைச்சர் என்பவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தை எவ்வாறு வழி நடத்தியவர் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட அதானி குழுவை அவர் சந்தித்தார். இதற்கு முன்னர் பார்லமன்றத்திலே இந்தியாவை விமர்சித்து இந்தியாவுக்கு எத்தனையோ விடயங்களை பேசி இந்தியாவை ஒரு நாசகார சக்தி என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்த தலைவர் திடீரென்று இந்தியாவினுடைய அதாவது அழைப்பை ஏற்று இந்தியாவுக்கு விஜயம் செய்து இவர்களை எல்லாம் சந்தித்து வந்தார். இதனுடைய நோக்கம் என்ன? திடீர் மாற்றம் என்ன? இவர் ஏன் அதை சந்தித்தார்? அந்த இடங்களிலே என்ன பேசப்பட்டது, என்ன கைச்சாத்திடப்பட்டது என்பது இன்னும் தெரியாத புரியாத ஒரு புதிராக காணப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இன்று இவர்கள் முஸ்லிம்களை பாதுகாக்கின்றதை போன்று இன்று புதிதாக தம்மட்டம் அடித்துக் கொண்டிருப்பது உண்மையிலே ஒரு கவலையான ஒரு விடயமாக காணப்படுகின்றது.
இன்று எங்களுடைய தலைவர் sajith premadasa அவர்கள் ஒரு சிங்களவராக இருந்தாலும் எங்களுடைய பிரச்சனையிலே எங்களுடைய கஷ்டங்களிலே தோள் கொடுக்கின்ற ஒரு தலைவராக இருந்தார். எல்லா நேரங்களிலும் ஏன் ஆர்ப்பாட்டங்கள், ஊர்வலங்கள், வீதிகளிலே இறங்குகின்ற எல்லா விடயத்திலும் கலந்து கொண்ட ஒரு சிங்கள தலைவர் முஸ்லிம் சமூகத்துக்கு குரல் கொடுத்தார் என்றால் அது எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது சகோதரர்களே. இன்று தேர்தல் வருகின்ற பொழுது ஐக்கியத்தை பேசுகின்றவர்கள், முஸ்லிம் ஒற்றுமையை பேசுகின்றவர்கள் எல்லாரும் இதற்கு முன்னர் முஸ்லிம்கள் கஷ்டப்படுகின்ற பொழுது யார் உண்மையாக இருந்தார்கள் என்பதை நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகையால் இவ்வாறான சோசியல் மீடியா மூலமாக நடத்தப்படுகின்ற இந்த செயற்பாடுகளுக்கு, இந்த மகுடிகளுக்கு நாங்கள் மயங்காமல் வருகின்ற தேர்தலிலே சரியான முடிவை எடுக்க வேண்டும். அவ்வாறு ஒரு முடிவை எடுக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை, எங்களுடைய இந்த நாடு ஒரு நல்ல நிலைக்கு வரும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.